விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் அவர்களின் கருத்துப்படி அனைத்து அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் 4 நாட்கள் உண்டு உறைவிட ஓவிய பயிற்சி முகாம் நடைபெற்றது. அரசு பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு விவேகானந்தன் அவர்களின் முன்னிலையில் அரசு பள்ளி ஓவிய ஆசிரியர் தங்கப்பாண்டி அவர்கள் வழிநடத்த முதல் நாள் பயிற்சி தொடங்கியது. 15 அரசு பள்ளி ஓவிய ஆசிரியர்களும் கருத்தாளர்களாக ஓவிய ஆசிரியர் கொண்டல் ராஜ், ராம்கோ வித்யாலயா பள்ளி ஓவிய ஆசிரியர் மணிகண்டன் இவர்களுடன் சிவகாசி RSR international பள்ளி ஓவிய ஆசிரியர் வீரசேகர் அவர்கள் இணைந்து மாணவர்களுக்கு சிறப்பு ஓவிய பயிற்சி வழங்கினர். மேலும் கோவில்பட்டி புகழ்பெற்ற காலண்டர் ஆர்டிஸ்ட் சிவசுப்பிரமணியன் அவர்களும் புகழ்பெற்ற சிரேவி ஆர்டிஸ்ட் திரு கண்ணன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மாணவர்களுக்கு சிற்பங்களின் நுட்பங்களை வரைய கற்றுக் கொடுக்க திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் அழைத்து சென்று பயிற்சி அளிக்கப்பட்டது. மாணவர்கள் வரைந்த அத்துணை ஓவியமும் காட்சிப்படுத்தப்பட்டு மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார்கள். இம்முகாம் மாணவர்களின் சிறந்த கருத்துக்கள் மற்றும் ஆசிரியர்களின் கருத்துக்களில் பகிர்ந்து கொண்டு முகாம் இனிதே நிறைவுற்றது. இந்த வீடியோவை கண்டு களித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. அதிகாலையிலிருந்தே பயிற்சிகள் தொடங்கியது. மாணவர்கள் வெகு ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கண்ணன் ஆர்டிஸ்ட், சிவசுப்பிரமணியன் ஆர்டிஸ்ட் அவர்களுடன் அனைவரும் சேர்ந்து பயிற்சிகளின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டனர். மாணவர்கள் திறம்பட இந்த பயிற்சியை செய்து அவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்துள்ளது இந்த பயிற்சி. கொண்டல்ராஜ் அவர்கள் கேரிகேச்சர் எனப்படும் பார்த்து வரையும் ஓவியங்களை வரைந்து அனைவருக்கும் சிறப்பு செய்தார். மேலும் இங்கு பயின்ற மாணவ மாணவிகள் அனைவரும் தங்களுடைய தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் என்ற தலைப்பில் அனைத்து ஓவியங்களும் சிறப்பாக வரைந்து காண்பித்தனர். அவர்களுக்கு ஓவியத்தில் உள்ள சிறந்த ஆர்வத்தால் மிகவும் திறமையுடன் ஒவ்வொரு வர்ணத்தையும் அருமையாக தீட்டி ஓவியத்திற்கு மெருகேற்றினர்.
தமிழ் ஒலியழகே போற்றி, நவரசத்தழகே முகா நவநிதி போற்றி. முத்துச்சுடர் முதல்வா போற்றி. திருப்பாடல் இசைத்தேன் இறைவா போற்றி. முருகா முருகா ஓ முருகா, தமிழிறை வடிவேலா, சக்தி மகனே மால்மருகா, சரவண பவனே குருபாலா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூர் மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
ஞானப்பழம்.
வந்து வந்து ஓவிய முகாம் நடத்திருப்பாங்க. இந்த வட்டம் அந்த பிள்ளைங்க ரொம்ப அமைதியாக டீ சாப்பிட்டா கூட சாப்பிட உடனே வந்து உட்காந்து வரைஞ்சு, ஏன்னா இந்த ஒரு 100 150 ஓவியங்களை வந்து 4 நாளில் உருவாக்குறது ரொம்ப கடினமானது. ஆனால் நீங்கள் ரொம்ப கடினமாக உழைச்சி காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சு இரவு 10 மணி வரைக்கும் இந்த வேலைகளை நிறைய நேரங்கள் செஞ்சிருக்கீங்க. அந்த இஸ்லாமியெல்லாம் ரொம்ப டீ குடிச்சிட்டு நாங்களாம் அப்புறம் ஆரம்பிச்சிருப்போம். டீயோட வந்து உட்காந்து வரைஞ்சிருந்த பார்த்தேன் நான். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ உங்கள் பெற்றோர்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? உங்களை எப்பயும் கூப்பிட வருவாங்க. கேட்குறீங்களா? இதெல்லாம் இங்கே இருக்கிற ஓவியங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து அபிரிதா. நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கிறேன். மேம் நான் முடிக்கிறேன். நான் இங்கே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சாங்க. அப்புறம் புது புது திங்ஸ்லாம் நிறைய கிடச்சாங்க. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நல்லா ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. அவ்வளோதான்.
வணக்கம், என் பேர் முகமது உஸ்மான். இதுக்கு முன்னாடி கேம்ப் அண்ணா கேம்ப் போயிருக்கேன். எல்லாத்துக்கும் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அது இப்போ இந்த 4 நாள் கேம்ப் வந்து எனக்கு வந்து நுணுக்கங்கள் நிறையா தெரியுது. ஓவியத்தில் நிறைய நுணுக்கங்கள் தெரியுது. அடுத்து வந்து +2 +2 பிஓகே எல்லாம் படிக்க போகிறேன். சார் பிரபு சார் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. சார் வந்து நிறைய கைடன்ஸ் கொடுத்தாங்க. இது ட்ரிப்பு நான் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
காலேஜ்லேருந்து வரேன். இதுதான் காலேஜில் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அடுத்தும் இந்த மாதிரி காலேஜ் பிள்ளைங்களையும் கூப்பிடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அந்த லைன் ஸ்கூலில் அந்த கிளாஸ் நடந்தது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் கேன்வாஸ் இதுக்கு முன்னாடிலாம் பண்ணதில்லை. இந்த மாதிரி போர்டில் அது பண்ணது வந்து உண்மையிலேயே வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வெளியே வந்து பண்ணுறது. ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. Thank you.
நான் வயநாடு சிவகாசி வரேன். வாட்டர் பெயிண்டிங் இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு டெக்னிக்கலாக அந்த அளவுக்கு நான் கிளாஸ் எதுவும் போனதில்லை. சும்மா நானாக யூடியூப்ல இருந்து பார்த்தா கற்றுக்கிட்டேன். இங்கே இருக்க சார் எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு 4 நாள் ஒரு சின்ன ஃபேமிலி கூட இருந்த மாதிரி ஒரு ஃபீல், ஜாலியாக நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அவர்கள், அப்புறம் நிர்வாகத்துறை, கல்வித்துறை, மாவட்ட ஆட்சியர், அப்புறம் ஆசிரியர்கள் எல்லாருக்கும் வந்து மிக்க நன்றி. அதுக்கு மேலே வந்து இந்த குழந்தைகளை அனுப்பிச்ச பேரண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா நம்பி சரி நல்லா பார்த்துக்குவாங்க நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பி அனுப்பிச்ச பேரண்ட்ஸுக்கும் மிக்க நன்றி. அப்புறம் சார் சொன்ன மாதிரி லாஸ்ட்டு அந்த 10 நாள் கேம்பை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் எல்லா பசங்களும் கொஞ்சம் மெச்சூர்டாக இருந்தாங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணாங்க. நாங்கள் கூட தூங்கிட்டு எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணோம். பசங்கள்லாம் பார்த்தா 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கான், பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சார் கூட சொன்னாங்க, சார் எப்படி எந்திரிப்பாங்க அப்படின்னு. இல்லை சார், அவங்க நம்மளோட உற்சாகமாக இருக்காங்க, செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி பசங்க எல்லாருமே நல்லா பண்ணாங்க.
நான் விவேகானந்தன் சாரை thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் தான் எனக்கு வந்து இந்த முகாமுக்கு கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. சார் ரொம்ப நன்றி சார். இங்கே வந்த ஏற்கனவே நான் ஒரு முகாம் அங்கே தென்காசியில் போயிருந்தேன். அங்கே வந்து பிள்ளைங்களை இழுத்து இழுத்து வா இதை வர இது வர இதை வர அப்படின்ட்டு நான் இழுத்து அவங்கள உற்சாகப்படுத்தி படுத்தி அதுக்கப்புறம் தான் அவங்க வரைய ஆரம்பித்தாங்க. ஆனால் இங்கே என்னைய வந்து உற்சாகப்படுத்தி சார் சார் இது என்ன சார், இது இது சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி அப்படியே அவ்வளோ ஆர்வத்தோடு நீங்கள் கலந்துக்கிட்டீங்க. அதை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆர்வத்தை அப்படியே மேலும் மேலும் பெருக்கி நீங்கள் பெரிய அளவில் பெரிய லெவலில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
உங்களோட இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆரம்பத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தரும் இன்ட்ரெஸ்ட்டாக வரையும் போதே அந்த வந்து ஓவியம் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஒரு கோடு போட்டாலே சாதாரண கோடுக்கும் ஒரு ஓவிய கோடு போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கிறுக்கல் தான் ஆர்ட். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கிறுக்கியை வந்து வரைய ஆரம்பிக்கிறீங்களோ உங்களோட உயிரோட்டம் வந்து அந்த கோட்டுக்கே தனி உயிரோட்டம் வரும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணும்போது வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, இவ்வளோ பேர் பண்ணுறாங்க, இன்னும் வந்து அதாவது அழிஞ்சிட்டு வருதுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் உருவாகிட்டு வருதுன்னா என்ன பொறுத்தவரை சொல்ல முடியும். அதனால இது அழியாம மறுபடியும் மறுபடியும் வந்து அடுத்த ஸ்டெப் என்னவோ அதை பாருங்க. என்னைக்குமே.